Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு எரியோடு செல்லக்கூடிய சாலையில், அதாவது வேடசந்தூர்லேருந்து எரியோடு செல்லக்கூடிய சாலையில் நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த லேண்டானது நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்ம இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதாவது உங்களுக்கு காட்டுற பார்த்திங்களா நெல் வயல், இது வந்து நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் நெல் வயல், அது மாதிரி ஊரை ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு இந்த லேண்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நெல் வயல், அது இல்லாமல் மரவள்ளி கிழங்கு எல்லாமே, அப்புறம் தென்னை மரம், இது பூராமே ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய இடத்துக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஏரியா பொறுத்தளவுக்குமே வாட்டர் சோர்ஸு நல்லா கிடைக்கக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் போடக்கூடிய இடம் வந்து வாட்டர் சோர்ஸ் அதிகம் உள்ள ஏரியாவில் மட்டும்தான் நெல் வயல் நம்மளுக்கு போட முடியும். இது வந்து நம்மளுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு இது கிடைக்குதுங்க. இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம இடத்த சுற்றிலும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் வரையிலும் ஃபுல்லாக ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸு பண்ணியிருக்காங்க. அந்த சேல்ஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு மத்தியில் நம்மளுக்கு 2 ஏக்கர் விவசாய நிலம், அதாவது இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் விவசாய நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் கிடைக்கிது. இதற்கான மதிப்பீடு வந்து ஏக்கருக்கு வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூப்பிட்டு போய் அந்த இடத்த விசிட் பண்ணி காட்டுறோம். அதே மாதிரி ஓனர்கிட்ட உங்களுக்கு நேரடி சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நீங்கள் நேரில் வந்து உட்காந்து பேசி உங்களுக்கு இந்த இடமான பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக உட்காந்து எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேடசந்தூர் டு எரியோடு செல்லக்கூடிய சாலையில் தார் ரோடு ஃபேஸ், அதாவது மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்மளுக்கு இந்த ஃப்ளாட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஃப்ளாட்டு பாதையில் நம்மளுக்கு பாதையானது அமைஞ்சிருங்க. அது 30 அடி ஃப்ளாட்டு பாதையும் நம்ம இடத்துக்கு வரக்கூடிய பாதையாகவும் நம்மளுக்கு அமையுதுங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 30-40 மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே நம்மளுக்கு இடத்த ரீச் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இதுதாங்க நம்ம இடம். அந்த பக்கத்து விவசாயம் பார்க்குறாங்க இல்லையா, அங்கே அத்துமாலை ஆரம்பித்து இந்த பக்கத்து லாஸ்ட்டில் முழு பிடிங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். இது பூராமே நம்மளோட இது. அதே மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமையுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு பிட்டாக வருதுங்க. அதாவது தனித்தனியாக போகல, இடையில ஜம்பிங் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம இந்த ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஃப்ளாட்டை ஒட்டினாப்புலேயே இந்த கல் ஒன்று இருக்காங்க பாருங்கள். இந்த கல்லுலேருந்து ஆரம்பித்து அந்த லாஸ்ட்டு கல் ஒன்று இருக்க எண்டு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பாதையாக ஒரு இது பிட்டாகவும், அதே மாதிரி இந்த ரெண்டு கல்லுக்கு இடப்பட்ட பாதை நம்ம காட்டுக்கு போகக்கூடிய பாதையாகவும், அதே மாதிரி இங்கே என்ன காட்டுறேன் பாருங்கள், இந்த மரம் இருக்குது பாருங்கள், இந்த முள் பிடிங்கி போட்டிருக்காங்க பாருங்கள், அதுலேருந்து அந்த கல் ஒன்று இருக்க இது வரைக்குமே நம்மளுக்கு பாதையாகவும் அமையுதுங்க. மிக குறைவான விலையில், அதுவும் நமக்கு லோ பட்ஜெட்டில் இந்த இடமானது நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மறந்துடாமல் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிக குறைவான விலையில் நம்ம வியூவர்ஸுக்கு, சப்ஸ்கிரைபர்ஸுக்கு, நம்ம கஸ்டமர்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்து போடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு அமையும். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டிவ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட்டிவ் பண்ண பண்ண எங்கள் நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். எங்களோட பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்வெஸ்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் லேண்ட் எடுத்து தரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.